வணக்கம். கங்கை வேளா சித்தா கிளினிக்லேருந்து நாங்கள் இப்போ பேசுகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து ஒரு மருத்துவ மூலிகை பொடி. இது எதுக்குன்னா பக்கவாதம். பக்கவாதம் என்பது பக்காவாதம். இந்த பக்கவாதம் வந்துட்டா மனிதன் அதோட குப்பையாயிடுவான். அவனை தூக்கி ஒரு ஓரம் கட்டிடுவாங்க வீட்டில். ஆனால் சித்தர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படியெல்லாம் அவன் ஓரம் கட்ட தேவையில்லை, அவன் படுத்து படுக்கையாக இருக்க தேவையில்லை, அவன் வந்து எழுந்து மீண்டும் நடக்கலாம் அப்படி என்று சித்தர்கள் சொல்லி நம்ம சித்த மருத்துவத்தில் சித்தர்கள் பல மருந்துகளை இந்த பக்கவாதத்துக்காக சொல்லியிருக்கிறாங்க. அதில் ஒன்று தான் இந்த மூலிகை பக்கவாத பொடி. அதாவது உயர் ரத்த அழுத்தம் இருக்கிறவங்க, சர்க்கரை நோய் இருக்கிறவங்க, கரோனரி ஆர்டரி டிசீஸ் இதய நோய் இருக்கிறவங்க, புகை பிடிக்கிறவங்க, நிறைய வந்து மது அருந்துகிறவங்க, அப்புறம் வந்து நமக்கு ரத்தத்தில் நிறைய கொழுப்பு சேர்ந்து போயிட்டு வேலையே இல்லாமல் உட்கார்ந்து இருக்கிறவங்களுக்கு வந்து ரத்த குழாயில் வந்து மாற்றம் ஏற்பட்டு ரத்த குழாய் உடைந்து மூளையில் ரத்த கசிவு ஏற்பட்டுடும். அதனால் மூளை செல்கள் பாதித்து பக்கவாதம் வருது. இந்த பக்கவாதம் வந்துட்டால் அவங்களால எந்த வேலையும் செய்ய முடியாது. அவர்களுக்காக செய்யப்பட்டது தான் இந்த பக்கவாத பொடி. இதை வந்து தினமும் சாப்பிடுவதற்கு முன்னால் ஒரு மணி நேரத்துக்கு முன்னால் ஒரு ஒரு ஸ்பூன் வெந்நீரில் சாப்பிடணும். வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள்.